நண்பர்களே, உணவே மருந்து பகுதியில் இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கிறது புளிப்பு, காரம், சுவை பற்றி. புளிப்பு இது கொழுப்பை வளர்க்கக்கூடியது. இடது கை வாத நாடியின் மூலம் இதோட அளவை தெரிஞ்சுக்கலாம். இது அதிகமானா மலச்சிக்கல், சோம்பல், அதிக தூக்கம், குத்தல் நோய், சந்துவாதம், பாரிசவாயு இது எல்லாமே ஏற்படும். இது குறைஞ்சா வாந்தி, தூக்கம் குறையிறது, உடல் அமைதி இல்லாம இருக்கிறது, சோர்வு, வயிற்றுக்கோளாறு இது எல்லாம் ஏற்படும். அரிசி, பருப்பு வகை, கிழங்கு வகை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், காய் வகைகளில் பலா, வாழை, அவரை, பீன்ஸு, வெண்டை, கொத்தவரை, புளியங்காய், மாங்காய், தமரத்தக்காய், புளிச்சக்காய் முதலியதெல்லாம் இது இருக்கு. பழ வகைன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், எலுமிச்சை பழம், வாழைப்பழம், கிச்சிலி, மா, முலாம், வெள்ளரி, நாவல், பனம்பழம், பலா எல்லாத்துலேயும் இருக்கு. கீரை வகையில் பருப்பு கீரை, பசலைக்கீரை, புளிச்சக்கீரை, காசினி கீரை, புளியங்கொழுந்து இதெல்லாமும் புளிப்பு சத்து மிகுந்தவை. அதுவும் இல்லாம புளி, கேழ்வரகு, சோளம், வனஸ்பதி, காடி நீர் இதுலையும் புளிப்பு சுவை உண்டு. இதுல பச்சரிசியில புளிப்பு அதிகம், புழுங்கல் அரிசியில புளிப்பு குறைவு. பாதுமை பருப்பு, முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, சோளம் இதுல எல்லாமும் கசப்பும் இருக்கு. புளிச்சங்காய், புளியச்சக்கீரை, தக்காளி பழம், பருப்பு கீரை இதுல எல்லாமும் இருக்கு. கசப்பும் இருக்கு, புளிப்பும் இருக்கு. அதிகாலை எழுவதற்கு தடையாகாமலும் மலச்சிக்கலுக்கு காரணமாகாலும் உரிய காலத்துல உண்டாகும் பசியை தடுக்காமலும் இருக்கிற வரைக்கும் புளி வந்து சாப்பிடலாம். அது வரைக்கும் புளிப்பு சத்து வருங்காலத்துக்குள்ளேயே அடங்கி நிக்குது. அளவுக்கு அதிகமாகும் போது புளிப்பு குறை வளர்ச்சிக்கே காரணமா அறிவை மழுப்புது, ஒழுக்கத்துக்கு கேடு சூழ்வதாகவும் நோய்க்கு காரணமாகவும் ஆகுது. பத்திய உணவுல புளி சேர்க்க வேணாம்னு சொல்றது இதனாலதாங்க. நம்ம உடம்புல முக்கியமான ரத்தம், உணவு ஒண்ணு எல்லாம் அன்ன ரசமாகி ரத்தமா மாறும். ரத்தம் பிறகு தாதுக்களா மாறுது. ரத்தம் குறைஞ்சா மற்ற தாதுக்களும் படிப்படியா குறையும். இந்த ரத்தத்தை வளர்க்கறது துவர்ப்பு. பொதுவா ஆரோக்கியமா உள்ள ஒருவன் எதை உண்டாலும் அவனுக்கு ரத்தம் கிடைக்கும். அடுத்தது காரம். இது உமிழ்நீரை பெருக்கி நல்ல நிலையில வச்சிருக்கும். இடக்கையில் சிலேத்துமையும் நாடியின் மூலமும் இதோட அளவை தெரிஞ்சு கொள்ளலாம். இது அதிகமானா நீர் சுருக்கு, ஆசன எரிவு, மலங்கட்டல், சீதபேதி முதலியன உண்டாகும். இது குறைஞ்சாலோ நாவறட்சி, மலசிக்கல், அஜீரணம், சுவைக்குறைவு, மந்தபேதி முதலியவை உண்டாகும். இது வந்து மிளகா, மிளகு, இஞ்சி, சுக்கு, பொரிக்கடலை, கோதுமை, கருணக்கிழங்கு, வேலைக்கீரை, நச்சுக்கொட்டாக்கீரை, கவலைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எல்லாத்துலேயும் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா பண்டங்கள்லையும் எல்லா சுவையும் சிறு சிறிதாக கலந்துருக்கோம்னாலும் அதில் எது அதிக சுவைன்றதை பொறுத்து தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். சில மருத்துவர் எல்லாரையும் காரம் சேர்த்துக்க வேணும் அப்படின்வாங்க, சிலர் வேணான்வாங்க, சாத்வீகமாக உண்ணணும்வாங்க. இந்த மாதிரி காரத்தை குறைச்சா மலசிக்கல் அதிகமாகி நோய்க்கு உள்ளாவாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வாரம் வசியின் வாசிப்புகளில் நம்ம பார்த்தோம். அடுத்த வாரம் மற்ற சுவைகளையும் நாம் காணலாம். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.